வீடே புகை மூட்டமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணேன்னா குடல் பொரிச்சுங்களா, குடல் பொரிச்சுங்காட்டி வீடே புகை மூட்டம் ஆயிடுச்சு. நீ பாருங்க, குடல் பொரிச்சு சூப்பராக இருந்தது குடல். நீங்கள் பாருங்கள் என்னென்ன சமைச்சேன்னு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு பச்சை பயிறு போட்ட கடைஞ்ச வந்து பருப்பு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இப்போ தான் சாப்பிட்டேன். அப்புறம் இருத்தனி ரசம் அதான் சாப்பிட்டேன். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சமையல் சிறப்பாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. செம்மையாக இருக்குது சாப்பாடு. நீங்களாம் இன்றைக்கி என்ன செஞ்சீங்க சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். இன்றைக்கி வந்து மருந்து குடிக்கிற போகலைங்க வீட்டுக்கு. என்ன எனக்கு பண்ண தெரில. ஃபோன் பண்ணியிருப்பா காட்டுக்கு, ஃபோனையும் பார்க்கல நான். சைலண்ட்லேயே தான் எப்பவுமே செல்லு இருக்குங்களா, ஃபோன் பண்ணியிருப்பா காட்டுக்கு 2-3 நிமிஷம். திரும்ப ஃபோன் பண்ணால் கத்துவார்னு காட்டேரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கல நான். இங்கே வந்து இருக்கட்டு, இங்கே வந்து இருட்டி காயத்ரி கம்மன் இங்கே வந்து இரு, மருந்து டெய்லியும் குடிச்சுக்கிறேன் நான். ஆமாம் சரிப்பட்டு வராதே, எனக்கு நீ நிறைய வேலை இருக்குது, சாப்பிட்டு கிளம்புறேன் நான். சரிங்களா? ஒரு சின்ன அப்டேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.